இன்னொருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, இப்போ அது எனக்கு எடுத்து வாசிக்க டைம் இல்லை. ஆனால் அவர் சொன்னது ஜஸ்ட் இதுதான், நான் கரெக்டாக சாப்பிட்றேன், என் டயட் கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் க்ரீன் டீ குடிப்பேன், எல்லாம் நான் கரெக்டாக செய்கிறேன், ஆனாலும் எனக்கு ரொம்ப துர்நாற்றமாக வாயு பிரியுது. ஓகே, ஸோ துர்நாற்றம் இருக்கு, என்ன ரீசன், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? நீங்கள் வந்து மைக்ரோபயோம்னு என்னத்தையோ ஒன்று சொல்கிறீங்களே, அது என்னது, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உலகம் வந்து not thrilled by patented drugs. அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், சைடு எஃபெக்ட்ஸை லிஸ்ட் பண்ணணும். ஓகே, எல்லாத்துக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு, இன்க்ளூடிங் the Sun. நிறைய பேர் சொல்கிறீங்க சித்தா வைத்தியங்களுக்கு நாங்களுக்கு வந்து இந்த மூலிகையில் வர்றதுக்கு எங்களுக்கு நோ சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிங்க. தவறு, தவறு. லைஃபுக்கு ஆரிஜின் ஆகிய சன்லைட்டுக்கு சைடு எஃபெக்ட் உண்டு. என்ன சைடு எஃபெக்ட்? அந்த சன்ரைஸ் ஸ்லாண்டிங்காக போகிற ஆஸ்திரேலியா அந்த பக்கத்துலலாம் கிரிக்கெட்டர்ஸ் விளையாடுவாங்க, முகத்தில் திக்கா அந்த சன்ஸ்கிரீன் பூசிக்குவாங்க. எதுக்கு? மெலனோமாஸ் வரும், அது ஒரு டைப் ஆஃப் ஸ்கின் கேன்சர். சென்னையில் என்ன நடக்கும்? வீட்டில் நிற்க போலீஸ்மேன் மயங்கி விழுந்துருவாங்க டியூ டு டீஹைட்ரேஷன். ஸோ சன்லைட்டுக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு. அது மாதிரி எல்லா மூலிகைகளுக்கும், சில மூலிகைகள் பாய்சன், அது உங்களுக்கே தெரியும். ஓகே, ஸோ அந்த பேட் ஸ்மெல், நிறைய பேருக்கு தும்முனா பேட் ஸ்மெல் வரும். ஓகே, அப்போ அது கை வயிற்றுல கெட்ட பாக்டீரியா இருக்கு. ஓகே, அதுக்கு ஒரு பைலோரை, ஓகே, ஸோ பைலோரை அப்படின்ட்டு அந்த ஒரு பாக்டீரியா. ஸோ இந்த பைலோரை நிறையா ஜாஸ்தி ஆகும்போது கெட்ட பாக்டீரியா. ஓகே, அல்சர் வரும். நாங்களாம் முன்னால் அல்சருக்கு என்ன செய்வோம்? எஸ், நான் படிக்கும்போது 65 வயதாகிய நான் அல்சருக்கு ட்ரீட்மெண்ட் நான் சொல்லியிருக்கேன். குடலையே வெட்டி எடுத்துருவோம். 6 மாதம் மருந்து மாத்திரை கொடுத்து பார்ப்போம். இந்த ஜெலுசில் அது மாதிரிலாம் நிறையா கொடுத்து பார்ப்போம். கேட்கலையா? இந்த வயிறை வெட்டி எடுத்துருவோம். ஆமாம், நம்புறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? உண்மை. அப்போ ஒருத்தங்களுக்கு நொபல் பரிசு கொடுத்தாங்க. ஐயா நீங்க வெட்டியே எடுக்க வேண்டாம், 7 நாள் ஒரு மாத்திரை, அந்த பாக்டீரியா தான் இதை இது பண்ணுது. ஸோ இந்த மருந்து 7 நாள் கொடுத்துட்டா நீங்க வந்து நல்லா வாழலாம், உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும் நாங்க. ஸோ அவருக்கு நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. ஸோ H pylori even நிறைய அல்சர்ஸ் காரணம், ஈவன் நிறையா கேன்சரஸாக மாறுறதுக்கு காரணம் நிறையா சர்ஜரிஸ். இல்லைன்னா மெயினாக சர்ஜன்ஸ் இந்த சர்ஜரியை தான் பண்ணுவோம். அவங்களுக்கு துடிக்கும் சர்ஜரி, எம்எஸ்லாம் முடிச்சிட்டாங்கன்னா கை துடிக்கும், எங்கடா வெட்டி பார்க்கலாம், யாரடா அறுத்து பார்க்கலான்ட்டு. ஓகே, கிண்டல் தான் பண்ணுறேன். So don't take it seriously. So எல்லா டாக்டர்ஸும் நல்லவங்க தான் இந்த ஃபீல்டு. ஓகே, தேடி வரவங்க. ஓகே, ஸோ அது அவங்க ட்ரெயின் பண்ண விதம். ஸோ அது ஒரு காமன் சர்ஜரி இருந்துச்சு. இப்போ அது எல்லாம் நிறுத்தப்பட்டது. ஓகே, ஸோ H. pylori, it's a bad bacteria. Okay, அந்த ஹெச் பைலோரை கிட் அப்படின்ட்டே கிடைக்கும். அந்த கிட்டை வாங்கி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா துர்நாற்றம் பிளசண்டாக இருக்கணும். ஓகே, நம்ம பாடி ஓடர்ஸ், தோ சில ஓடர்ஸ் நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியாதுனாலும் it should be somehow tolerable. Okay, so அதான் அவர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ ஹெச் பைலோரை இந்த குட் பாக்டீரியா வளரணும். அப்போ ரியல் எஸ்டேட் மாதிரி தான் வயிற்றுக்குள்ள ரியல் எஸ்டேட். ஸோ வயிற்றுக்குள்ள உள்ள இடத்திற்கு சண்டை நடக்கும், போட்டி நடக்கும், யாருக்கும் யாருக்கும் குட்டுக்கும் பேடுக்கும் தான். ஸோ குட் பாக்டீரியாவை நீங்கள் வளர்த்தீங்கன்னா, அதுதான் நான் நிறைய இதெல்லாம் வச்சுருக்கேன். அண்ட் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லியிருக்கேன். ஓகே, லாக்டோபாசிலஸ் ரூட்டராய் நம்மளே செய்யலாம். 36 மணி நேரம். நான் எப்படி அதை செய்வேன்? ஈஸியாக செய்வேன். நான் வந்து அதை பழைய சாதம், ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கிடுவேன். பழைய சாதத்தில் தயிரை போடுவேன். இது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தயிர் சாதம் தான். இந்த தயிர் சாதத்தில் அந்த ரூட்டராய் அந்த கேப்சியூல்ஸை பிரித்து அதில் பழைய சாதம், ப்ரௌன் ரைஸ் அண்ட் ஏன்னா அதில் தான் B1 vitamin இருக்கு. பாலிஷ்டு ரைஸ்னா முக்கியமான B1 போயிடும். ஓகே, ஸோ எல் ரூட்டரை ஸ்வான்சன் அப்படிங்கிற ஒரு பிராண்டு நான் இப்போ வாங்கியிருக்கேன். இதுதான் அமேசானில் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ நேச்சுரல் இன்ஃபார்மெண்ட்டில் நான் இதை பற்றி நான் இன்னும் இன்ஃபர்மேஷன் எடுக்கலை, இன்புட்ஸ் எடுக்கலை. ஸோ நான் இதை என்ன செய்வேன், அந்த பழைய சாதம் அண்ட் தயிர் கலந்ததை நல்லா மசிச்சிருவேன். அது already fermented milk and fermented rice, அதை நல்லா இது பண்ணிட்டு இதை கலப்பேன். இதை கலந்து கிட்டத்தட்ட 36 ஹவர்ஸ். ஓகே, ஸ்மெல்லும் வராது, ஒன்றும் வராது, நல்லா இருக்கும். இதை ஒரு 3 கேப்சியூல் அளவை பொறுத்து, ஓகே, இந்த கேப்சியூலை பிரித்து அதில் போட்டுடலாம். ஸோ அதை போட்டுட்டா அதில் உள்ள அந்த ரூட்டரை, அந்த மைக்ரோபயோம் அது எல்லாத்துலேயும் புளிச்சு நல்லா இருக்கும். அதை அடுத்த ஒரு 36 ஹவர்ஸ் கழிச்சு மோர் மாதிரி சாப்பிட்டுட்டா வயிற்றுக்கு ரொம்ப இதமா இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் என்ன செய்யுது, ஒபேசிட்டி கண்ட்ரோல், பசி எடுக்காது, ஃபுட் கிரேவிங் வராது, இனிப்பு சாப்பிடு இனிப்பு சாப்பிடுது அப்படிங்கிறத இதெல்லாம் தான் சாப்பிட்டுட்டா வயிற்று பாக்டீரியா காடு நம்ம பூமிக்கு ரொம்ப வேணும். இது இப்ப நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம். காடுகளை அழிக்காதீர்கள், காடுகளை வளருங்கள். அதுக்கு எவ்வளவோ இப்போ பாயிண்ட்ஸ் கொடுக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இந்த காடுகளை வளர்க்கிற மாதிரி வயிற்றில் உள்ள காடு, நுண்ணுயிர் காடுகள், இது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் உடம்பு முழுக்க இருக்கு. நீங்க எவ்வளவுதான் தேய்ச்சி குளிச்சாலும் அது இருக்கு. ஓகே, நுண்ணுயிர்கள். ஸோ இந்த நுண்ணுயிர்களை பாதுகாத்தது தான் அந்த நுண்ணுயிர்கள் பில்லியன்ஸ் நம்ம உடம்புல உள்ள மனிதனுக்கே உரிய அந்த XY இந்த டிஎன்ஏக்களை தவிர அது மாதிரி 10 மடங்கு, எத்தனையோ மடங்கு நம்மகிட்ட நுண்ணுயிர் பாக்டீரியா இருக்கு, அதோடைய டிஎன்ஏ இருக்கு. இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு மனிதன், கம்ப்ளீட் ஒரு man, healthy man, psychological and physical healthy man ஆகணும்னா இது எல்லாம் வேணும். இது வந்து என்ன செய்யுது? நம்மளுடைய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், நீங்க செரட்டோனின், டோப்பமின்ட்டு அதுக்காக எதையோ பிரிஸ்கிரிப்ஷன் டேப்லெட்ஸை சாப்பிட்றீங்க, பிளாக் பாக்ஸ் வார்னிங் உள்ள மாத்திரைகளை சாப்பிட்றீங்க. அம்மாமார்களே, நீங்க நிறைய சமையல் வீடியோவா பார்த்து பார்த்து சமைச்சு சமைச்சு உங்க பிள்ளைகளை இப்படி ஆக்குறீங்க. நோ. ஸோ இப்படிப்பட்ட தெளிவான food, let food be thy medicine, medicine be thy food. நம்ம ஆயுர்வேதா 5000 இயர்ஸா நமக்கு சொல்லி கொடுத்தது எல்லாத்தையும் மறந்து மூளையை மழுக்கடிச்சு மாடர்ன் மெடிசனை வேணும், மாடர்ன் இன்புட்ஸ் வேணும். பட் பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கணும்? நம்ம இன்ஹெரிட்டட் இன்டெலிஜென்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகே, ரெண்டும் சேர்ந்து பேலன்ஸ் ஆகணும். ஓகே.